வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவெள்ளறைக்கு வந்திருக்கிறோம். திருவெள்ளறையில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி டு மண்ணச்சநல்லூர், மண்ணச்சநல்லூர் டு thuraiyur போகிற வழியில் தான் திருவெள்ளறை இருக்குது. ஆமாம், மண்ணச்சநல்லூர் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் thuraiyur போகிற வழியில் இருக்குது. உள்ளுக்குள்ளார நீங்கள் வந்து திருச்சியிலேருந்து வரவங்க வந்து மண்ணச்சநல்லூர் தாண்டினதையுமே ஒரு 5 கிலோமீட்டர் வந்து லெஃப்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளார கோயில் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா செந்தாமரைக்கண்ணன் பெருமாள் இங்கே இருக்கிறார். ஆமாம், செந்தாமரைக்கண்ணன் குழந்தை வர வேண்டி இன்னும் நிறைய பாக்கியங்களுக்கு வராங்க. கோயில் பார்த்தீங்கன்னா மிக பழமையான கோயில், சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து எல்லாருமே பார்க்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்தி கிணறுன்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்வஸ்தி கிணறு நீங்கள் அவசியம் கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கணும். கோயில் வந்து நிறைய கோயில் நம்ம மறந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் மறக்காது. இனிமேல் தான் நம்ம நிறைய கோயில் பார்க்கணும். நிறைய பேர் நிறைய நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். பழமை எப்போவுமே மறக்கக்கூடாது. நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம ஆன்மீகத்தையும் வளர்த்து கொடுக்கணும். இந்த கோயிலுடைய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா 108 வைணவ திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. ஆமாம், மறந்துடாதீங்க. இது நிறைய பேத்துக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இங்கே யாருமே வரதில்லை. நம்ம ஸ்ரீரங்கம் எப்படியோ அதே மாதிரி தான் இது. அது ஸ்ரீரங்கம் வந்து நம்ம 108 வைணவ திவ்ய தேசங்களில் முதன்மையானது மாதிரியும் இது பக்கத்தில் 4வது இடம் இதுக்கு. ஆமாம், அது எப்படி முதன்மைன்னு சொல்கிறோமோ திருவெள்ளறை செந்தாமரைக்கண்ணன் கோயில் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா 4வது இடம் இருக்குது. அதனால் நீங்கள் மறந்துடாதீங்க. அவசியம் எல்லாருமே வந்து நம்ம குழந்தைங்களை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு அவசியம் குடும்பத்தோடு வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கிழக்கு வாசல் வழியாக போகிறோம். ஏன்னா வடக்கு வாசல் ராஜகோபுரம் வந்து இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அந்த பக்கம் சாத்தியிருக்கிறாங்க. நம்ம இப்படி வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் மதில் சுவர் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக வந்து ஒரு 40 to 50 அடி இருக்கும். ஆமாங்க, அவ்வளோ ஹைட்டாக இருக்குது. எல்லாமே கருங்கல்லால் ஆனது. இது வந்து பல்லவ மண்ணால் கட்டப்பட்டது இல்லைங்களா? இதுதான் ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேயே வந்து பாதி தான் கட்டியிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அதை நான் கேட்டுட்டு உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன். இது இப்போ வந்து அது திருப்பணி மேற்கொண்டு கட்டுறாங்க. அதுக்குண்டான ஏற்பாடு தான் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் நாங்கள் வந்து கிழக்கு வாசல் வழியாக வந்திருக்கிறோம். இது வந்து வடக்கு வாசல், நாங்கள் கிழக்கு வாசல் வழியாக வந்திருக்கிறோம். நீங்கள் வரும்போது இந்த பனி முடிகிற வரைக்கும் அப்படி தான் சுற்றி வரணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் நேரத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை நம்ம மறக்கக்கூடாது. வந்தால் மனசுக்கு ஒரு இடத்துக்கு வந்தோம்னா எங்கே வந்து நம்மளுக்கு திருப்தி இருக்குதோ அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன ஆத்ம திருப்தி இருக்குது. அமைதியாக இருக்குது. இந்த சிலு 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 இந்த வெயில் இந்த காற்று சூப்பராக இருக்குது. வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வடக்கு ராஜகோபுரம் வேலையாகிட்டு இருக்கு பார்த்தீங்க இல்லையா? இதுதான் அடுத்த கோபுரம். அதாவது ராஜகோபுரத்துக்கு அடுத்தது அடுத்த நிலைன்னு சொல்லுவோம் இல்லையா? பாருங்க இப்போ எவ்வளோ பழமையாக இருக்குது. மேலே பாருங்க, அந்த தூணு ஒவ்வொன்றும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. கோயில ஒரு பிரமாதமாக இருக்குது பாருங்க. உள்ளே போகலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்புகள் இருக்குது. அதை நம்ம அறியாமே இருக்கிறோம். இப்போ இந்த அடுத்த நிலைய கோபுரத்தை தாண்டி உள்ளே போனோம்னா, இடதுபுறமாக போனோம்னா வந்து உங்களுக்கு வந்து தாயார் சன்னதியும், அதாவது மூலவர் பெருமாளும் அங்கே இருக்கிறார். ஆமாம், செந்தாமரை கண்ணன் அவர் இருக்கிறாரு. ரைட் சைடில் போனோம்னா உங்களுக்கு வந்து ஆஞ்சநேயர், சக்கரத்தாழ்வார், இவங்க ஆண்டாள், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. நம்ம உள்ளே போய் அப்படியே பார்ப்போம் வாங்க. இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னா, உங்களுக்கு பெருமாளுடைய உள் பாதையில், அதாவது இப்போ மூலவரை பார்க்க போகும்போது அந்த படி, அதாவது ரெண்டு சைடில் இருக்குது, உத்தராயணம் தட்சிணாயனம், அது படி வந்து பார்த்திங்கன்னா மேற்கு வாசலில் தான் இருக்குது. ஆமாம், அந்த மேற்கு வாசலில் ஏறி போனோம்னா அவர் கிழக்க நோக்கி நின்று தரிசனம் தராரு. அது நின்ற கோலத்தில் நின்று தான் அவர் தரிசனம் தராரு. அதை மறந்துடாதீங்க. நல்லா பார்க்கலாம், சாமியை பார்க்க ஜகஜாண்டிக்காக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம பெருமாள் காட்சி தராருங்க. அதுவே ஒரு பெரிய அற்புதம். ஆமாம்
இப்போ நம்ம கோயிலுக்குள்ளார வந்ததுமே மூலஸ்தானம் போகிற வழி இதுதான். நம்ம உள்ளே வந்து கோயிலில் வந்து எப்போவுமே நம்மளுக்கு பழக்கம் இருக்குது. கோயிலில் வந்து உள்ளே வந்து நம்ம மூலவர் வந்து படம் இருக்கக்கூடாதுன்னு இருக்குது. அதனால் நம்ம தரிசனம் பண்ணிட்டு மேற்கொண்டு உங்களுக்கு வெளியே என்னென்ன இருக்குங்கிறது காட்டுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல இன்னொரு விசேஷம் என்னென்னா, இதில் போட்டிருக்கு பாருங்கள். அதாவது இங்கே நடக்கிற திருமணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மணமக்கள் யாராவது ஒருத்தர் ஊனமற்றவங்களாக இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கட்டணமின்றி திருமணம் நடத்துறதுக்கு மண்டபங்களில் அனுமதிக்கிறாங்க. அங்கே எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கிறதில்ல. இது இல்லாமல் வந்து கோயில் சார்பாக புதுமண தம்பதிகளுக்கு புத்தாடைகள் வழங்குறாங்க. ஆமாம், அவங்களுக்கு வந்து ஆடைகள் கொடுத்து சந்தோஷப்படுத்துகிறாங்க. அதுவுமே கேட்க சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் திருமணம் செய்யணும் இங்கே அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இங்கே அவசியமாக தெரிஞ்சு இந்த பெருமாளுடைய ஆசையை தெரிஞ்சுக்கோங்க. அதே ஊனமற்றோருக்கு மாற்றுத்திறனாளிக்கு வந்து அந்த சலுகை பண்ணுறாங்க, அதையும் மறந்துடாதீங்க.
हम जयपुर से आए।
அதாவது இவங்க பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர்லேருந்து வராங்க. நிறைய நார்த் இந்தியன்ஸ் வராங்க. நம்ம இங்கே இருக்கிறவங்க தான் அதிகமாக வரதில்லைங்கிறது இதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. அவங்க இன்ஸ்ட்ருமெண்ட்டோட எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ஓ கேசா கேசா தமிழ்நாடு மந்திர் கேசா பௌத்த ஆச்சு ஏகே.
बहुत बहुत अच्छे हैं, बहुत ही अच्छे।
இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்கே இருக்கிற கோயில் எல்லாமே நல்லா இருக்குங்கிறாங்க. அங்கேருந்து அவங்களுக்கு தெரியறது வந்து சில விஷயம் நம்மளுக்கு தெரியறது இல்லை. அதனால இவர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இதில் கித்தனா தினம் ஆகியா 7 நாளாக இங்கே வந்துட்டு இருக்கிறாங்க.
7 दिन के लिए।
7 நாளாக இங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. அதையும் நம்ம நினச்சிக்கணும். நம்ம வந்து நம்ம கோயிலை வந்து எல்லாரும் நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் சுற்றி காட்டணும். பஜன் பண்ணுறாங்க கூட வந்து பஜன் கோன பிரபுஜி ஏ கானா காओ.
भजन प्रभु जी, प्रभु जी, रघुवीर प्रभु।
गाना गाए, दर्शन करके आना प्रभु जी हमारे।
एक एक मिनट एक मिनट एक मिनट एक मैं छोटा एक छोटा सिंगर है।
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare.
Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna Krishna Krishna.
இப்போ நம்ம கோயில் பிரகாரத்தில் தான் இருக்கிறோம். வாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா மூலவர் தரிசிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குது. அதை உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. மிகவும் பழமையான கோயில்னு சொன்னேன் பாருங்க, எல்லாமே ரொம்ப பழமையான கோயில் தான். இங்கே ஏறும்போது அது ஒரு இதாக இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெண்டு வழி சொன்னேன் இல்லைங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று உத்தராயணம் அப்படின்னு சொல்லி ஒரு பாதை. இது மூலவரை தரிசனம் பண்ணுறதுக்கு இந்த பாதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து மூலவர் வந்து நம்ம கீழே இல்லை, அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10-20 அடி மேலே தான் இருக்கிறாரு. அதுக்கு இதுக்கு மேலே போய் தான் நம்ம மூலவர் தரிசனம் பண்ணணும். இது ஏன் ரெண்டு பாதை வச்சிருக்கோம் அப்படின்னா, ஆடி, அதாவது தையிலிருந்து ஆடி 6 மாதம், ஃபர்ஸ்ட் 6 மாதம் இந்த பாதையும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆவணிலேருந்து மார்கழி வரைக்கும் வந்து இந்த, அதாவது தட்சிணாயனம் வந்து ஆவணிலிருந்து மார்கழி வரைக்கும், உத்தராயணம் வந்து பார்த்தீங்கன்னா தையிலிருந்து ஆடி வரைக்கும். இப்படி 6 மாதம் வந்து நமக்கு சூரிய பகவான் மாறும்போது அவர் அந்த பக்கமும் இந்த பக்கமும் மாறி மாறி வருவார். அது ஒரு சிறப்பு. இது வந்து நம்ம வந்து மேலே ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். பெருமாள் வந்து கீழே ஒரு உயரத்தில் இருக்கிற நம்ம பார்க்குற மாதிரி அந்த நம்ம போய் மேலே பார்க்கணும். அப்படி
இப்போ நம்ம மூலவரை தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது தாயார் சக்கரத்தாழ்வார் தரிசனம் பண்ணுவாங்க வெளிப்பிரகாரத்தில்.
இப்போ அண்ணன் வந்து கோயிலில் இருக்காரு. இவர்கிட்ட கேட்டோம் எவ்வளோ ஆண்டு பழமை வாய்ந்த கோயில் அப்படின்னு. எவ்வளோ ஆண்டு நான் பழமை வாய்ந்த கோயிலுங்க?
3 யுகம். 3 யுகம் கண்ட கோயில்.
3 யுகம். 3 யுகம் கண்ட கோயில் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆனா இது 3 யுகம் கண்ட கோயில், திருக்கோயில் அப்படின்னு சொல்றாரு. பெருமாளோட பேர் என்னங்கண்ணா?
புண்டரிகாட்ச பெருமாள் சான்ஸ்கிரிட்ல, தமிழ்ல செந்தாமரை கண்ணன்.
அதாவது சமஸ்கிருதத்துல பாத்தீங்கன்னா புண்டரிகாட்ச பெருமாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அது தமிழ்ல வந்து செந்தாமரை கண்ணன் சொல்லி இந்த பெருமாளுக்கு சொல்றாங்க. இது ஒரு பெரிய சிறப்பு தான். வாங்க நம்ம தரிசனம் மட்டும் மேற்கொண்டு உங்களை சுத்தி காட்டுறேன். உங்க பேருங்க?
பிரபு.
பிரபு அண்ணா உங்களுக்கு தகவல் கொடுத்துருக்காரு.
மேலக்காரங்க, கோயில் மேல மாட்டேன்.
ஓகே, கோயில் மேலக்கார அண்ணன் கோயிலுக்கு மேலக்காரரா இருக்காரு. ரொம்ப சந்தோஷம் தான்.
அப்படியே காமிச்சிட்டீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிணறு, அதாவது குளம் ஒன்று இருக்குது. இது கோயிலுக்குள்ளே இருக்கிற குளம். ஆமாம், சின்ன குளமாக இருக்குது. நம்ம வெளியே பார்த்து வந்து ஸ்வஸ்தி கிணறு, இது கோயில் குளம். இதில் பாருங்கள் உள்ளுக்குள்ளார எப்படி வச்சுருக்காங்கன்னு நீங்களே வந்து பாருங்கள். இந்த வந்து கீழே வந்து அதுக்கு நம்ம போகிற மாதிரி, அதாவது பாலம் கட்டின மாதிரி வச்சுருக்கிறாங்க. அவ்வளோதான், குளம் சைஸ் அவ்வளோதான், இருந்தாலும் பாலம் கட்டின மாதிரி வச்சுருக்குறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்து வந்து தாயார் சன்னதிக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இவங்க வந்து செங்கமலவள்ளி தாயார். நம்ம சேவிச்சிடலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தாயாரை சேவிச்சோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் சேவிக்கிறதுக்காக போகிறோம். வாங்க. சக்கரத்தாழ்வார் தரிசனம் பண்ணிட்டோம். அடுத்து வந்து லட்சுமி நரசிம்மர் சன்னதி இருக்குது. இதை விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஞ்சநேயர் சன்னதியை தரிசனம் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா மார்க்கண்டேய ரிஷியும் மகாலட்சுமி தாயாரும் தவம் இருந்த குகைன்னு ஒன்று இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சூப்பர் மயில். அதோட அழகு என்னை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. என்னை வச்சு. ஹாய் மயில் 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 மயில். பார்த்தீங்களா எவ்வளோ கோஆப்ரேட் பண்ணுது. நம்ம தொந்தரவு பண்ணாமல் அதை பார்க்கணும். எப்போவுமே அதை போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுவும் நம்மளுக்கு அமைதியாக நின்று ஃபோர்ஸ் கொடுக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த குகை பார்த்தீங்கன்னா உள் பிரகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் தென்புறத்தில் இருக்குது. இதை நீங்கள் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும்.
இந்த இடம் வந்து தவசு குகைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இடத்துல பாருங்க, சின்னதாக குகை மாதிரி ஒன்று இருக்காது, குகை கிடையாது, குகை மாதிரி ஒரு இது. வாங்க பார்ப்போம். இங்கேயே பாருங்க, மயில் மாதிரி மேலே ஏறுது பாருங்க. இந்த குகைக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா மயில் ஏறுது. மேலே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. பத்தொம்பது இருக்கு. 3 2 3 மயில் இங்கே இருக்குது. இதுக்கு பேர் தவசு குகை. இந்த இடத்த கும்பிட்றேன்.
சும்மா இருட்டாக தான் இருக்கும், போயிட்டு வந்துடும்.
ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீபாதமே சரணோ. பரமயோகி ஜன பாகதேய ஸ்ரீ பரமபுருஷ பராத்பர பரமயோகி ஜன பாகதேய ஸ்ரீ பரமபுருஷ பராத்பர பரமாத்மா பரமானுரூப ஸ்ரீ பரமாத்மா பரமானுரூப ஸ்ரீ திருவேங்கடகிரி தேவாச்சரணோ. இதுதாங்க தெய்வ அனுகிரகங்கிறது. இங்கே பாரு, இங்கே ஒரு மயில், அடுத்து இங்கே ஒன்று, அப்புறம் அங்கே ஒன்று இருக்குது, அங்கே பாருங்க 3 4 இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கோயிலில் இந்த மயிலை இவ்வளோ பக்கத்தில் பார்க்குறது ஒரு பெரிய நம்மளுக்கு ஒரு பாக்கியம்தான்.
ஆஹா,
நீங்களும் இந்த காட்சியை பார்த்து ரொம்ப ரசிங்க, சந்தோஷப்படுங்க.
thank you thank you thank you thank you. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய சிறப்புங்க. மயிலெல்லாம் இவ்வளோ க்ளோஸாக நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. அவங்களும் நம்மளை தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறோம், அமைதியாக நிற்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்தது இவங்களும் பாருங்க அமைதியாக நிற்கிறாங்க. வாங்க, அவங்கள தொந்தரவு பண்ண வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து நல்லபடியாக தரிசனம் பண்ணியாச்சு. பெருமாள் தரிசனத்தை, செந்தாமரைக்கண்ணன் தரிசனம் இன்றைக்கி நம்ம அருமையாக இருந்தது. அதே மாதிரி தாயார் தரிசனம் பண்ணோம். அப்புறம் சக்கரத்தாழ்வார் இருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஞ்சநேயர், ஆண்டாள் சன்னதி இருக்குது, யோக நரசிம்மர் எல்லாமே இங்கே இருக்கிறாங்க. இந்த இடம் வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து பார்க்கணும். குழந்தை பாக்கியம் வேணும்னு நான் கேட்டேன், வெளியே கேட்டேன், இதோடைய சிறப்பு என்னங்கன்னா குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லி நிறைய பேர் வராங்க. இது இல்லாமல் பல வேண்டுதலை வச்சுட்டு இங்கே வராங்க. நார்த் இந்தியன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களும் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இங்கே வந்து இந்த சரௌண்டிங்கில் இருக்க கோயிலாக பார்க்குறாங்க. இன்றைக்கி அவங்களாம் வரும்போது நம்ம ரொம்ப கம்மியாக தான் வரோம். அதனால் நீங்களும் அவசியம் வந்து இங்கே தரிசனம் பண்ணிக்கணும். வாங்க, நம்ம வெளியே வந்து ஸ்வஸ்திக் கிணறு இருக்குது, அதை பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ அப்படியே முடிச்சுக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோயிலுடைய கிணறு ஒன்று இருக்குது, அதாவது ஸ்வஸ்திக் கிணறுன்னு. நீங்கள் இந்த பக்கம் பாருங்கள், திரும்பி பாருங்கள். இந்த கிணறு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திக் வடிவத்தில் இருக்கும். ஆமாம், இது பல்லவ மன்னன் வந்து தந்திவர்மன் காலத்தில் கட்டப்பட்டது. கிபி 800ஆம் ஆண்டுன்னு போட்டிருக்கு போர்டில். அந்த போர்டை உங்களுக்கு நான் காட்டுறேன்.
தெரியுதுங்களா? இதுதான் அந்த ஸ்வஸ்திக் வடிவங்கிறது. அந்த சந்து சந்தாக இருக்கிறது தான் படிகள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அங்கே பாருங்கள், இந்த கார்டனை சுற்றி அமைச்சிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த படி இருக்குது. நம்ம இந்த பாருங்க, இந்த சைட்லேருந்து ஒவ்வொருத்தரை நம்ம வந்து இறங்கி போகிறதுக்கு ஸ்வஸ்திக் வடிவில் படி கட்டியிருக்கிறாங்க. ஆமாம், அந்த இடத்த நம்ம சுற்றி பார்க்கலாம் வாங்க. உள்ள கிணறுல இறங்குறதுக்கு அனுமதி இருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கார்டன் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. யாருமே புல்தரையில் இறங்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் வரவங்களும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். பாருங்கள், லைட்லாம் வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் இருட்டாச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஈவினிங் நேரம் தான் இப்போ கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது. இருட்டானா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம வந்து கூட இருந்து சப்போர்ட் பண்ணணும் எல்லாமே. போகிற நம்ம அதாவது போகிற இடத்துல எல்லாமே சொல்லிக்கிறது என்னென்னா, நம்ம வந்து அவங்களே எல்லாம் சுத்தம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளும் கூட இருந்து நம்ம போய் சுற்றி பார்க்குறவங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் அவங்க க்ளீனாக வச்சுக்க முடியும். பெரும்பாலும் எப்போவுமே க்ளீனாக இருக்கணும். அது நம்ம ரெண்டு பேரோட சப்போர்ட்டும் தேவை. வாங்க அப்படியே சுற்றி பார்க்கலாம்.
வாங்க உள்ள இறங்கி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா சும்மா தண்ணி கிடையாது, ஆனா பார்க்க சும்மா பயங்கரமா இருக்கு. நீங்களே பாருங்க, இந்த இதை அப்படியே ஒரு த்ரில்லிங்காவே இருக்கு. எப்படி சொல்லுவோம், நம்ம ஒரு குகைக்குள்ளார போற மாதிரி சொல்லுவோம்ல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த கிணறுல இறங்கியாச்சு. ஆனா தண்ணி கிடையாது, ட்ரையா தான் இருக்கு. ஆனா சுத்தி 4 பக்கமும் வந்து அவங்க பாத்தீங்கன்னா படி வச்சிருக்கிறாங்க. இதுல வந்து நம்ம பார்க்க அலோவ் பண்றாங்க. ஆமா, இது வந்து தண்ணி இருந்தா அலோவ் பண்ண மாட்டாங்க. தண்ணி இருக்க இல்லாதனால நம்மளுக்கு வந்து அலோவ் பண்றாங்க. அதையும் பாருங்க, நல்லா இது எப்படி சொல்றது, ஒரு நல்லா சூப்பரா இருக்கு. அதாவது பார்க்க வந்து ரம்மியமா இருக்கு. இந்த இடத்த வந்து நம்ம பார்க்கும்போது ரொம்ப அப்படியே ஒரு பிரமிப்பாகவும் இருக்குது. எல்லாமே பாருங்க, எல்லாமே கருங்கற்களாக கட்டியிருக்கிறாங்க. ஓகே, உள்ள நம்ம இறங்கி இருக்கிறோம் இல்லைங்களா? இங்க இருந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 4 வழி இருக்கு பாருங்களேன். 4 வழி படிக்கட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த 4 வழி படிக்கட்டே பார்த்தீங்கன்னா சும்மா பயங்கரமா இருக்கு. இதை நீங்க தண்ணி இருக்கும்போது நினைச்சு பாருங்க எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. சூப்பரா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கிணறுக்குள்ளார இறங்கி பார்த்தாச்சு. இப்போ நம்ம மேலே பூங்காவை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு கிளம்பலாம் வாங்க. உங்களுக்கு பேசுறது எப்படி கேட்குது, எக்கோவோட கேட்குதா என்னங்கிறத நீங்கள் பார்த்து சொல்லுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா எக்கோ வந்து வேற மாதிரி ஒரு வைப்ரேஷன் கொடுக்குது. ஆனால் பயங்கரமாக இருக்குது, த்ரில்லிங்காக இருக்குது. வாங்க மேலே போகலாம். இந்த கிணறு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திக் வடிவம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த வடிவத்துல தான் இந்த 4 பாதை அமைச்சிருக்கிறாங்க. நம்ம அந்த ஒவ்வொரு ஸ்வஸ்திக் வடிவத்திலையும் வந்து நம்ம கீழே இறங்கி வர மாதிரி அதே மாதிரி 4 பக்கமும் வந்து உங்களுக்கு பாதை கொடுத்துருக்காங்க. அதாவது படி கொடுத்துருக்குறாங்க. படியில் இறங்கி தான் கிணத்துக்கு போகிற மாதிரி இருக்கு. வாங்க பாருங்க, நம்ம உள்ள போயிட்டு வரோம். சூரிய பகவான் சும்மா சூப்பரா காட்சி தர்றாரு. அதையும் பாருங்க, கார்டனும் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. டூரிஸ்ட் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவெள்ளரையோட பெருமாள் தலத்துக்கு வந்திருந்தோம் இல்லையா? இன்னைக்கு அதை சுற்றி பார்த்து முடிச்சோம். ரொம்ப அருமையாக இருந்தது. அதே மாதிரி இந்த கிணறுன்னு சொல்கிறாங்க, இது பேர் குளம் கிடையாது, கிணறு, ஸ்வஸ்திக் கிணறு அப்படின்னு தான் போட்டிருக்குது. அதையும் நம்ம பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ நம்ம அடுத்தது வந்து இன்னொரு வீடியோ, நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். என்னுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.